அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் தொழில் தொடங்க ஆர்வமா இருப்பீங்க, ஆசையா இருப்பீங்க. அந்த உறவுகள் எல்லாம் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய உறவுகள் வெளிநாட்டுல இருந்து வருவீங்க, என்ன தொழில் பண்ணலாம்னு யோசனையா இருக்கும். சில உறவுகளுக்கு எந்த தொழில் பண்ணாலும் சக்சஸ் இல்லாம இருக்கும். சில பெண்களுக்கு வீட்டில் வச்சு பண்ணணும், சில பெண்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்னு யோசனையா இருக்கும். எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, தயவு செஞ்சு ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல எப்படி தொழில் நம்ம எப்படி செட் பண்ணி கொடுக்குறோங்கிறத இந்த வீடியோலயே சொல்றோம். நம்ம Rayya Trends 1 gram jewellery எல்லாமே உறவுகளே ஹோல்சேல் கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் ஜுவல்ஸ் எல்லாமே ஹோல்சேல் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு 10க்கு 10 கடை மட்டும் பாத்தீங்கன்னா போதும். உங்க ஊர்ல உங்க வசதிக்கு ஏற்ப ஒரு 10க்கு 10 கடை பார்த்தீங்கன்னா போதும் உறவுகளே. அந்த கடையில ஃபுல்லுமே ஃபால் சீலிங்ல இருந்து உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்ல இருந்து இந்த டம்மில இருந்து பில்லிங் சாஃப்ட்வேர் போட்டு கம்ப்யூட்டர் போட்டு ஃபுல்லா A to Z ஒரு கடையை ஃபுல்லா நெட் பண்ணி செட் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லா 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் ஃபுல் பண்ணி இதை எப்படி சேல் பண்ணணுங்கிறத எல்லா நாலேஜும் உங்களுக்கு வளர்த்து விட்டுருவோம். அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட ஹோல்சேல் வாங்கிட்டீங்கன்னா 3 மாசம் வரைக்கும் விற்காத பொருள்களை நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. ஆமாங்க, நம்ம கிட்ட நீங்க எல்லா ஹோல்சேல் பொருளும் நாங்களே உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவோம். 1 கிராம் ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு எல்லாமே 3 மாசம் வரைக்கும் விற்காத பொருள்கள் எல்லாம் திருப்பி ரிட்டர்ன் எடுத்துட்டு இப்ப என்ன ட்ரெண்டா இருக்கோ அந்த பீஸை பொருளை மாத்தி கொடுத்துருவோம். இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற சூப்பரான ஆஃபர். நீங்க இந்தியால எங்கனாலும் ஹோல்சேல் பாருங்க, எல்லாமே பொருளை வித்துருவாங்க. ஆனா நம்ம Rayya Trendsல வித்த பொருள் உங்ககிட்ட விற்கலைன்னா திருப்பி எடுத்துக்கிறோம், அது 3 மாசம் வரைக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட நம்ம எப்படி வியாபாரம் பண்றோம், ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். அது போல நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே நாங்க என்ன சொல்லி கொடுத்துருவோம். தாராளமா ஒரு வருஷம் கேரண்டி போட்டு நீங்க எப்ப கஸ்டமர் திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் வாங்கிக்கோங்க. இந்த 1 கிராம் பொருளை அந்த பாதி விலைக்கு வாங்கின பொருளை எங்கிட்ட நீங்க பாதி விலைக்கு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ரீசைக்கிளிங் பண்ணிக்கலாம் உறவுகளே. Rayya Trends உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும் உறவுகளே. நம்ம கிட்ட நீங்க பொருள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரீசைக்கிளிங் ஆயிட்டே இருக்கும் கடையில். ஆமாங்க, பழைய ஸ்டாக் உங்ககிட்ட இருக்காது, விற்காத ஸ்டாக்கை திருப்பி எடுத்துக்குவோம், வித்த பொருளையும் பாதி விலைக்கு எடுத்துக்குவோம். ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம், இன்டீரியர் ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம், இந்த மாதிரி டம்மி கொடுத்துருவோம், பில்லிங் சாஃப்ட்வேர் போட்டு கொடுத்துருவோம், ஸ்டாக்கை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு சொல்லி கொடுத்துருவோம், எல்லாமே அழகு போல செட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த தொழில நாலேஜே தேவையில்லை, எல்லா நாலேஜும் நாங்க வளர்த்தி விட்டுருவோம் உறவுகளே. Rayya Trends நாங்க மட்டும் வளர்ந்தா பத்தாது, உங்களையும் வளர்க்க வைக்கிற உறவுகளே. இன்ஷா அல்லாஹ் நிறைய உறவுகள் இந்தியால எங்கனாலும் கடை வைங்க, 10க்கு 10 கடை பாருங்க, மீதி எல்லாமே நாங்களே செட் பண்ணி சாவி உங்க கையில கொடுத்துறோம், உங்களையும் முதலாளி ஆக்கிடுறோம். யாருக்கெல்லாம் தொழில் தொடங்க ஆசையா இருக்க உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உறவுகளே. இந்தியால எங்கனாலும் கடை பாருங்க, நம்ம Rayya Trends நேரடியாக உங்க சைட்டை விசிட் பண்ணுவோம். இந்த கடையில வச்சா, இந்த இடத்துல வச்சா வியாபாரம் ஆகுமா ஆகாதாங்கிறத நாங்க சொல்லிடுவோம். ஆகும்னா மீதி எல்லாமே நாங்களே உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவோம். யாருக்கெல்லாம் ஹோல்சேல் தேவைப்படுது, யாருக்கெல்லாம் தொழில் தொடங்க ஆசையா இருக்கு, உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, எல்லா டீட்டெயிலும் நாங்க சொல்றோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.